மாலைதீவுக்கு பயணமானார் ஜனாதிபதி. மாலைதீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டிலிருந்து புறப்பட்டுள்ளார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முயசுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் 49வது பிரதம நீதியரசராக பிரீத்தி பத்மன் சூரசேன பதவியேற்பு. இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உச்ச நீதிமன்ற சிரேஷ்ட நீதியரசர் பிரீத்தி பத்ம சூரசேன நேற்றைய தினம் காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவியேற்றுள்ளார். நாட்டின் 49வது பிரதம நீதியரசராக பிரீத்தி பத்மன் சூரசேன பதவியேற்றார். பிரதம நீதியரசர் முர்து நெருபா பிந்துசினி பெர்னாண்டோ ஓய்வு பெறுவதை தொடர்ந்து காலியாக இருந்த பதவிக்கு பிரீத்தி பத்மன் சூரசேனவின் பெயரை அரசியலமைப்பு சபை சமீபத்தில் அங்கீகரித்தது. 1989ஆம் ஆண்டு சட்டத்தரணியாக பதவியேற்ற பிரீத்தி பத்மன் சூரசேன பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இணைந்து அரசு தரப்பு சட்டத்தரணியாக பணியாற்றி 2007ஆம் ஆண்டு உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். 2016ஆம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்ட அவர் 2018ஆம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவராகவும் 2019ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்ற நீதியரசராகவும் நியமிக்கப்பட்டார். அது தொடக்கம் உச்ச நீதிமன்ற நீதியரசராக இருந்து வந்த பிரீத்தி பத்மன் சூரசேன முன்னாள் பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோவுக்கு பிறகு இருக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் சிரேஷ்ட நீதியரசர் ஆவார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்காவும் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டார். பரீட்சையை மையமாக கொண்ட கல்வி முறையால் மாணவர்கள் அழுத்தத்தில். கல்வி சீர்திருத்தம் என்பது வெறுமனே புதிய பாட புத்தகங்களை அறிமுகப்படுத்துவது அல்ல என்றும் ஒட்டுமொத்த கல்வி முறைமையையும் மாற்றியமைப்பதாகும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி நகர மண்டபத்தில் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் சுமையாக அமையாத கல்வி முறைமையை உருவாக்குவது தமது அரசியல் இயக்கத்தினுள் தொடர்ச்சியாக கலந்துரையாடப்பட்ட ஒரு விடயம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பரீட்சைகளை மையமாக கொண்ட தற்போதைய கல்வி முறைமையினால் சிறார்கள் மீது அழுத்தம் ஏற்படுவதாகவும் அவர் கூறினார். இதனால் பெற்றோருக்கு ஏற்படும் அழுத்தம் மற்றும் போட்டித்தன்மையால் உருவாகியிருக்கும் தீமையான சமூக விளைவுகள் போன்ற அனைத்து பிரச்சினைகளுக்கும் புதிய கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் தீர்வு காணப்படும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுகாதார சேவைகளை மேம்படுத்த திட்டம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுகாதார சேவைகளை மேம்படுத்த சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் சிறப்பான திட்டங்களை நடைமுறைப்படுத்தவுள்ளார். அத்தியாவசிய பௌதீக மற்றும் மனிதவள தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிறுவனங்களால் மக்களுக்கு வழங்கப்படும் சுகாதார சேவைகளின் தற்போதைய நிலை குறித்து சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சமீபத்தில் விரிவான ஆய்வை மேற்கொண்டார். மாவட்ட வைத்தியசாலைகளில் உள்ள குறைபாடுகளை ஆராய்ந்து இந்த நாட்டு மக்களுக்கு சிறந்த மற்றும் மேம்பட்ட சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக சுகாதார அமைச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட சிறப்பு திட்டத்துடன் இணைந்து இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பை வினைத்திறனுடன் பராமரிப்பதே முதன்மை நோக்கமாகும் என தெரிவித்த அமைச்சர், ஆய்வு விஜயத்தை தொடர்ந்து சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள தலைவர்களுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். 4 அடிப்படை வைத்தியசாலைகள், 18 பிராந்திய வைத்தியசாலைகள், 14 சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்கள் மற்றும் 17 ஆரம்ப வைத்திய பராமரிப்பு பிரிவுகளை கொண்ட மட்டக்களப்பு மாவட்டம் சுகாதார சேவைகளை செயற்படுத்துவதில் உள்ள முக்கிய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் மக்களுக்கு சிறந்த சுகாதார சேவைகளை வழங்குவதற்கும் சிரேஷ்ட வைத்திய அதிகாரிகள் மற்றும் அலுவலக தலைவர்களுடனும் கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டன. காப்போத உயர்தரத்தில் திறமையை வெளிப்படுத்திய கிழக்கு மாகாண மாணவர்கள் கௌரவிப்பு. 360 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பனவு. ஜனாதிபதி நிதியத்தால் செயற்படுத்தப்படும் 2023-2024 காப்போத உயர்தர பரீட்சையில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் கிழக்கு மாகாண நிகழ்வு நேற்றைய தினம் மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்தா நுண்கலை பீடத்தின் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் 2023 மற்றும் 2024 ஆண்டுகளுக்கான காப்போத உயர்தர பரீட்சையில் உயர் பெறுபேறுகளை பெற்ற அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களை சேர்ந்த 6 பாடப்பிரிவுகளின் கீழ் உயர் பெறுபேறுகளை பெற்ற 10 மாணவர்கள் வீதம் 300 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பனவு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதற்காக ஜனாதிபதி நிதியம் 36 மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளது. மாகாண மட்டத்தில் செயற்படுத்தப்படும் இந்த திட்டம் சமீபத்தில் வடமாகாணத்தில் தொடங்கப்பட்டது. அதன் இரண்டாவது திட்டம் தென் மாகாணத்திலும் மூன்றாவது திட்டம் கிழக்கு மாகாணத்திலும் செயற்படுத்தப்பட்டது. எதிர்காலத்தில் இந்த திட்டத்தை ஏனைய மாகாணங்களிலும் செயற்படுத்த ஜனாதிபதி நிதியம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. நிகழ்வில் கருத்து தெரிவித்த சபாநாயகர், ஜனாதிபதி நிதியம் இதுவரை உதவி தேவையான யாரையும் கைவிடவில்லை என்றும் நாட்டின் பிள்ளைகளின் கல்விக்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். ஜனாதிபதி நிதியம் யாருடைய தனியார் நிதியும் அல்ல என்றும் அது நாட்டு மக்களின் பங்களிப்புகளுடன் இயக்கப்படும் நிதியம் என்றும் சுட்டிக்காட்டிய சபாநாயகர், அதன் நன்மைகள் நாட்டு மக்களின் முன்னேற்றத்துக்காக மட்டுமே வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்த வால் ரட்னசேகர மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ரோசன் கமகே ஆகியோரும் இந்த நிகழ்வில் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இவ்வாண்டுக்குள் 100 ஆரம்ப சுகாதார மையங்களை நிறுவ திட்டம். நாட்டின் சுமார் 10,000 மக்களை உள்ளடக்கிய ஆரம்ப சுகாதார சேவை மையத்தை நிறுவுவதே தற்போதைய அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதற்கமைய 8 பணியாளர்களுடன் செயற்படவுள்ள 100 ஆரம்ப சுகாதார மையங்களை இந்த ஆண்டுக்குள் நிறுவ சுகாதார அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அடுத்த 3 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 2000 ஆரம்ப சுகாதார சேவை மையங்கள் நிறுவப்படவுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அபிவிருத்திக்காக வெளிநாட்டு நிதியை எதிர்பார்க்கும் அரசாங்கம். அதிவேக நெடுஞ்சாலைகள் அமைத்தல் போன்ற பாரியளவிலான அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது உள்நாட்டு நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து நிதியை பெறுவதற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அபிவிருத்தி திட்டங்களை ஏலத்தில் எடுப்பதற்கு எதிர்பார்க்கும் நிறுவனங்கள் உள்நாட்டு வங்கிகளிடமிருந்து கடன் பெறுவதை தவிர்க்கும் வகையிலேயே இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சரவைக்கு இந்த விடயத்தை அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உள்ளூர் ஒப்பந்தக்காரர்கள் அரசு வங்கியிடமிருந்து கடன் பெறும் நிலையில் கிராமப்புற வீதி அபிவிருத்தி போன்ற ஏனைய அபிவிருத்தி திட்டங்களுக்கான உதவி கிடைக்கப்பெறாது எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கடவத்தை மற்றும் பிரிகம இடையேயான மத்திய அதிவேக நெடுஞ்சாலை அபிவிருத்தி திட்டத்தின் முதல்கட்ட பணிகளை நிறைவு செய்வதற்கு சீன அரசுக்கு சொந்தமான Metallurgical Corporation of China Limited எனப்படும் கட்டுமான நிறுவனத்தை அரசாங்கம் தெரிவு செய்துள்ளது. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறித்த அறிவித்தலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழரசு கட்சியை முடக்கும் முயற்சிகள் முன்னெடுப்பு. யாழ்ப்பாணத்தில் இலங்கை தமிழரசு கட்சியை முடக்குவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். மட்டக்களப்பு சந்திவெளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாணவர்களிடையே போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க விசேட திட்டம். மாணவர்களிடையே போதைப்பொருள் பயன்பாட்டை எதிர்த்து போராடுவதற்காக பாடசாலை மட்டத்தில் குழுக்களை நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அபாயகர அவுடதங்கள் கட்டுப்பாட்டு சபையுடன் இணைந்து இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. 1080 பாடசாலைகளில் ஏற்கனவே இதுபோன்ற குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு குழுவிலும் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மற்றும் அபாயகர அவிடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பிரதிநிதிகள் ஆகியோர் அடங்குவர். 25 மாவட்டங்களிலும் உள்ள பாடசாலைகளில் போதைப்பொருள் பரவுவதை தடுப்பதே இந்த முயற்சியின் நோக்கமாகும் எனவும் பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். கல்வி முறைமைகள் அடுத்த வருடம் டிஜிட்டல் மயமாக்கப்படும். கல்வி முறைமைகள் அடுத்த வருடத்திற்குள் டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்றும் இதற்கான சகல நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாகவும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். DN Senanayake கல்லூரியில் 4672 புதிய நியமனங்களை வழங்கும் வைபவத்தில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு பேசிய அமைச்சர், கல்வி முறைமைகளை அடுத்த வருடம் டிஜிட்டல் மயமாக்கப்படும், இதற்கான சகல நிதி வசதிகளும் தற்போது செய்யப்பட்டுள்ளன. டிஜிட்டல் மயமாக்கல் செயல்முறைக்கான தொடர்புடைய சாத்தியக்கூறு ஆய்வுகள் டிசம்பர் இறுதிக்குள் முடிக்கப்படும். கல்வி சீர்திருத்தங்களின் திட்டத்தின் முதல் கட்டமாக அடுத்த ஆண்டு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்திற்குள் அனைத்து A1, B1 மற்றும் C1 பாடசாலைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கல் செயல்முறை செயற்படுத்தப்படும். சகல அதிபர்கள் ஆசிரியர்களுக்கும் டிஜிட்டல் மயமாக்கல் முறைமையை பின்பற்ற வேண்டும். கல்வி சீர்திருத்த வேலை திட்டம் எத்தகைய சிரமங்களை எதிர்கொண்டாலும் அதை தொடர வேண்டும் எனவும் அமைச்சர் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுகாதார சேவைகளை மேம்படுத்த திட்டம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுகாதார சேவைகளை மேம்படுத்த சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் சிறப்பான திட்டங்களை நடைமுறைப்படுத்தவுள்ளார்.
அத்தியாவசிய பௌதீக மற்றும் மனிதவள தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிறுவனங்களால் மக்களுக்கு வழங்கப்படும் சுகாதார சேவைகளின் தற்போதைய நிலை குறித்து சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சமீபத்தில் விரிவான ஆய்வை மேற்கொண்டார். மாவட்ட வைத்தியசாலைகளில் உள்ள குறைபாடுகளை ஆராய்ந்து இந்த நாட்டு மக்களுக்கு சிறந்த மற்றும் மேம்பட்ட சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக சுகாதார அமைச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட சிறப்பு திட்டத்துடன் இணைந்து இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பை வினைத்திறனுடன் பராமரிப்பதே முதன்மை நோக்கமாகும் என தெரிவித்த அமைச்சர், ஆய்வு விஜயத்தை தொடர்ந்து சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள தலைவர்களுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். 4 அடிப்படை வைத்தியசாலைகள், 18 பிராந்திய வைத்தியசாலைகள், 14 சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்கள் மற்றும் 17 ஆரம்ப வைத்திய பராமரிப்பு பிரிவுகளை கொண்ட மட்டக்களப்பு மாவட்டம் சுகாதார சேவைகளை செயற்படுத்துவதில் உள்ள முக்கிய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் மக்களுக்கு சிறந்த சுகாதார சேவைகளை வழங்குவதற்கும் சிரேஷ்ட வைத்திய அதிகாரிகள் மற்றும் அலுவலக தலைவர்களுடனும் கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டன. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இவ்வருடம் 399 யானைகள் பலி. யானை மனித மோதல்களால் இவ்வருடத்தில் இன்றைய தினம் வரும் வரை 399 யானைகள் உயிரிழந்துள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை யானைகள் மற்றும் மனித மோதல்களால் நிகழ்த்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் உயிரிழந்துள்ளதாகவும் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இயற்கை காரணங்களுக்காகவும் கணிசமான எண்ணிக்கையிலான காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி 74 யானைகளும், மின்சாரம் தாக்கி 47 யானைகளும், கக்கப்பட்டாஸ் பாவனையால் 39 யானைகளும், விஷவாயு தாக்கி 3 யானைகளையும், புகையிரத விபத்தில் 19 யானைகளும், வீதி விபத்தில் ஒரு யானையும், விவசாய கிணற்றில் விழுந்து 4 யானைகளும் உயிரிழந்துள்ளன. மற்றும் பல்வேறு சம்பவங்கள் காரணமாக 15 யானைகள் உயிரிழந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள இறப்புகள் முதுமை மற்றும் இயற்கை பேரழிவுகள் போன்ற இயற்கை காரணங்களால் பதிவாகியுள்ளன. இதேவேளை 2022 அதிகளவான யானைகள் உயிரிழந்துள்ளதாக பதிவாகியுள்ளன. இவ்வாண்டில் சுமார் 439 யானைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான முச்சக்கர வண்டி. வாசனை திரவியங்கள் மற்றும் சவர்க்கார பொருட்களை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டி தடம் புரண்டுள்ளது. குறித்த விபத்து கொட்டகலை கட்டன் பிரதான வீதியில் கிறிசஸ் ஃபார்ம் பகுதியில் உள்ள ஆற்றில் கவிழ்ந்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் முச்சக்கர வண்டி பலத்த சேதம் ஏற்படுத்துள்ளது. அதில் பயணித்த 2 பேர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர் என திம்புள்ள பத்தனை போலீஸ்காரர் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை திம்புள்ளை பத்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 4 வயது சிறுமி கால்வாயில் சடலமாக மீட்பு. கால்வாய் ஒன்றிலிருந்து 4 வயது சிறுமி சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக திம்புள்ளை பத்தலை போலீசார் தெரிவித்துள்ளனர். திம்புள்ள பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டெலோன் நீர்வீழ்ச்சிக்கு நீரேந்தி செல்லும் கொட்டகலை ரொசிட்ட பேருதியில் உள்ள கால்வாயிலேயே குறித்த சிறுமி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது, நிகழ்வொன்றுக்கு செல்லவிருந்த நிலையில் தனது மகளுக்கு ஆடைகளை அணிவித்து தயார் நிலையில் வைத்துவிட்டு சிறுமியின் தாய் தயாராகிவிட்டு சிறுமியை தேடிய வேளையில் குழந்தை வீட்டில் இல்லாத நிலையில் அக்கம் பக்கத்தினருடன் இணைந்து தேடியுள்ளார். குறித்த சிறுமி சுமார் 3 மணித்தியாலங்களுக்கு பின்னர் டெரோன் நீர்வீழ்ச்சிக்கு நீரை கொண்டு செல்லும் கால்வாயின் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் சுமார் 100 மீட்டர் தூரத்தில் பற்றை பகுதியில் சிக்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கொட்டகலை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். குறித்த 4 வயது சிறுமி வீட்டின் அருகாமையில் இருந்த கால்வாயில் தவறுதலாக விழுந்து நீரில் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொட்டகலை ரொசிட்டா தோட்டத்தைச் சேர்ந்த 4 வயதுடைய கிரேக்சிகா நெசோமி எனும் சிறுமியே இவ்வாறு சடலமாக. தூதரகங்களின் தூதுவர் என கூறி பலரையும் ஏமாற்றிய நபர். போலியான தூதரகங்களின் தூதுவர் என்று தம்மை வெளிக்காட்டிக் கொண்ட இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் 2005ஆம் ஆண்டிலிருந்து 2015ஆம் ஆண்டு வரையில் 162 நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து 300 கோடி ரூபாயை மோசடி செய்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச சிறப்பு அதிரடிப்படை காவல்துறையினர் இதனை கண்டுபிடித்துள்ளனர்.
ஹர்ஷவர்தன் ஜெயின் என்ற அவர் உத்தரப்பிரதேசத்தின் காலியாபாத்தில் போலி தூதரகம் நடத்தி வருவதாக கிடைத்த தகவலை அடுத்து காவல்துறையினர் அதனை முற்றுகையிட்டனர். இதன்போதே அவர் உலகம் முழுவதும் அங்கீகாரமில்லாத நாடுகளின் தூதுவர் என்று கூறிக்கொண்டு பலரையும் ஏமாற்றியுள்ளார். யாருமே கேள்விப்படாத நாடுகளின் பேரில் தூதரகம் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறி தொழில் மற்றும் வர்த்தக ரீதியாக பலரையும் ஏமாற்றியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவர் 162 நாடுகளுக்கு பயணம் செய்தும் 25 போலி நிறுவனங்களை நடத்தியதும் 300 கோடி ரூபாய் மோசடி செய்ததும் தெரிய வந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.